அல்லாஹ் தன் திருமறையிலே கேட்கிறான், அம் ஹசிபத்துமன் ததுகுல் ஜன்னா, ஏனப்பா நீங்கள் எல்லாம் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அப்படி எண்ணுவது தவறல்ல. ஒவ்வொரு முஃமின்களின் முஸ்லிம்களின் இலக்காக சுவனமே இருக்க வேண்டும். நீங்கள் எப்படி எண்ணுகிறீர்கள்? வலம்மா யாத்திக்கும் மஸல்லதீன ஹலவ் மின் கபலிக்கும் மஸ்ஸத்துமுல் பஅஸா வல்லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மாஹு மதா நஸ்ருல்லாஹ். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் எப்படியெல்லாம் சிரமப்பட்டார்களோ, எப்படியெல்லாம் இந்த ஏகத்துவத்தை இஸ்லாத்தை சொன்னதற்காக அரும்பாடுபட்டார்களோ, எதிரிகளால் ஆட்டுவிக்கப்பட்டார்களோ, அலைக்கழிக்கப்பட்டார்களோ, அதுபோல எந்த சிரமங்களையும் எந்த துன்பங்களையும் எந்த துயரங்களையும் படாமல் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? முடியாது என்கிறான் இறைவன்.